இந்த சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கெல்லாம் வந்து எப்படி வருது பாருங்க. மரத்தை காட்டுங்க, அந்த மரத்தை காட்டுங்க லேசா. பாருங்க, மரம் அது பாட்டுக்கு ஆடுது.
அன்பான நண்பர்களே, தென்காசி மாவட்டம் மத்தாளம்பாறையில் ஒரு அருமையான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. புது வீடு, நல்ல சுற்றி வீடுகள் உள்ள இடம். ஏத்தால பாருங்க, பெரிய வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ விற்பனைக்குள்ள வீடு இதுதான். நல்ல டைல்ஸ் எல்லாம், பார்க்கிங் டைல்ஸ் எல்லாம் போட்டு பார்க்கிங் நல்ல அகலமாக இருக்குது. அதே மாதிரி ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நல்ல வெஸ்டர்ன் கொடுத்து நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. டைல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சைடில் காம்பவுண்டு, ரெண்டு பக்கமுமே சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. அதே மாதிரி உள்ள ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக டைல்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கபோர்டெலாம் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. டிவி கபோர்டு இதெல்லாம். அப்புறம் இது வந்து கிச்சனு. கிச்சனுமே நல்ல கபோர்டு எல்லாமே அவங்களே மாடுலர் கிச்சன் எல்லாமே பண்ணி வச்சுருக்குறாங்க. நல்ல அருமையான வீடு. பாருங்க, இந்த வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சுற்றி வீடுகள் தெரியும். அதே மாதிரி ஒரு பெட்ரூமு, நல்லா அட்டாச்சு பாத்ரூம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங்கும் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்ல பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா சுற்றி கபோர்டு வச்சுருக்குறாங்க. மாடுலர் கிச்சன் மாதிரியான கபோர்டு. உள்ளேயும் வெஸ்டர்ன் கொடுத்து நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு நல்ல ஓப்பன் பிளேஸு. இதுலேயும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. மொத்தம் 3 இடத்துல ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது ஒரு ஓப்பன் பிளேஸு. அதே மாதிரி பின்னாடியும் மறைச்சி ஷீட்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. ஆக சுற்றி நல்ல சேஃப்டியாக இடம் இருக்குது, வீடு இருக்குது. அதனால் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்கி தரோம். அது மாதிரி முன்னாடி பாருங்கள், நல்லா அழகாக ஷீட்லாம் போட்டு மேலே போகிற அந்த படியுமே நல்ல அழகாக பண்ணியிருக்கிறாங்க. 2 ஸ்டெப்பாக கொடுத்துருக்குறாங்க.
சுற்றி வீடுகள் இருக்கு, பார்க்கலாம். மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு பெட்ரூம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த பெட்ரூமுக்கு தனியாக டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நம்ம தேவைன்னா அதில் ஒரு ரூம் கூட எடுத்துக்கலாம். பெட்ரூம் தனியாக, டாய்லெட்டு தனியாக, ரெஸ்ட் ரூம் தனியாக கொடுத்துருக்குறாங்க. ஆக நல்ல ஒரு அருமையான வீடு, 2.5 சென்ட் இடத்துல. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இதுபோல் உங்களுடைய வீடுகள் எது விற்கணுனாலோ அல்லது வாங்கணுனாலோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒரு நல்ல அருமையான இடத்துல ஒரு அருமையான வீடு. பாருங்க, காத்து நானே நிக்க முடியல, அந்த அளவுக்கு நல்ல ஜிலு ஜிலுன்னு காத்து. இந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா எல்லாருமே குற்றாலம் தென்காசியில வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா இந்த காத்துக்காக தான். இந்த அருமையான காற்று இந்த சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கெல்லாம் வந்து எப்படி வருது பாருங்க. மரத்தை காட்டுங்க, அந்த மரத்தை காட்டுங்க லேசா. பாருங்க, மரம் அது பாட்டுக்கு ஆடுது. அது மாதிரி ஒரு அருமையான பிளேஸ்ல ஒரு நல்ல வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. 2 பெட்ரூம் இருக்கு. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம், பாத்ரூம் கீழே அட்டாச்சு இருக்கு, மேலே தனியாக செப்பரேட்டாக இருக்கு. அது பிரச்சனை இல்லைன்னா நான் எடிட் பண்ணிடுவேன். இது இது பண்ணுங்க. 850, 2.75 சென்டானா இடம். 2.5 கொடுத்துருக்கியா? 2.5 இருக்க, 2.75 தான் இடம். 2.5 தான் இருக்கு இதுல. சரி, ஓகே, விட்டுருவோம்.
ரோடு சேர்த்து.
அதே மாதிரி பாருங்க, நல்ல அருமையான ரோடு, 21 அடி அகலம்.